Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் எட்டாம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பதிமூணாம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட பன்னெண்டாம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி மட்டும்தான். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், எதுலையுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசிகிட்ட சூப்பரா இருக்கும்.
எப்படி தனுசு ராசியில பிறந்தார் நல்ல ஒழுக்கமான குணமும் நல்ல திறமையான குணமும் அறிவாற்றலும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி டேலண்டா யோசிக்கக்கூடிய குணமும் தனுசு கிட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் தனுசு ராசி தாங்க. பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் இருக்கும் தனுசை பொறுத்தவரை. ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் எல்லாமே பாருங்க தனுசு கிட்ட அதிகமா உண்டு. தன்மானத்தோட இருப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா ஆடி மாசம் மிஸ் பண்ணவே கூடாது வாழ்க்கையில. உங்க வாழ்க்கையில ஆடி மாசத்தை மிஸ் பண்ணக்கூடாது. எல்லாமே இனிமே வெற்றியா தான் மாறணும். வெற்றியை கொண்டாடணும். நீங்க வாழ்க்கையில துன்பமே நீங்க பார்க்க கூடாது. ஆடி மாசம் எல்லாமே பொதுவாக ஆடி மாசம் பாருங்க, இந்த பெண் பரிவார தெய்வத்துக்கு ரொம்ப உகந்தது. கடகராசியில போய் இந்த சூரியன் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடகராசி எப்போதுமே சந்திரன் நட்பு கிரகமா வர்றதுனால, ஏன்னா கடகராசியில குருபகவான் உச்சமா, அப்ப அந்த இடத்துல இருக்கும்போது இங்க நிறைய நல்ல பலனை தான் கொடுப்பார் தவிர இங்க கெட்ட பலன் கிடையவே கிடையாது. தனுஷை பொறுத்தவரை இந்த காலகட்டம் இந்த ஆடி மாசம் ஃபுல்லும் இறைவனுடைய அனுகிரகம் முழுக்க முழுக்க கிடைக்கும். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய டைம் உங்களுக்கு பக்கவா இருக்கும். தனுஷை பொறுத்தவரை தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க, தன்மானத்தோடு இருங்க. எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதை கண்டிப்பா உண்டு. தனுஷை பொறுத்தவரை விடாம முயற்சி பண்ணுங்க, உங்களால ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை விடாதீங்க. ஏன்னா தனுசு ராசி நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய ராசியாக இருக்குது. இனிமேல் வருங்காலம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும். இதை கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம தொடர்ந்து நட்சத்திர பலனை கொடுக்குறோம். தயவு செய்து இந்த மாத பலன் பாக்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல என்ன திசை என்ன கிரகத்துடைய புத்தி நடத்தும் பாருங்க. மெயினா திசா புத்தியை பாருங்க. இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுன்னு சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதுல எதுவும் புத்தி மாதிரி தான் பாருங்க. ஏன்னா இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மூணு நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரே மாதிரி திசா புத்தி வராது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு மாதிரி திசா புத்தி வரும். அதுல மாறுபடும், கண்டிப்பா பலன்கள் மாறுபடும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம்னா ஒரு பொது பலனா பாருங்க அப்படின்னு எல்லா வீடியும் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நிறைய கொடுத்துருக்கீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு மாத பலனும் பாருங்க, நிறைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்குது. ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க. இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யணும்? அப்போ உங்க ராசில இருந்து பாருங்க, நான்காம் பாவத்துல மூன்றாம் இடத்துல பாருங்க ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசி. நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில. அடுத்து ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இணைகிறாங்க, அதாவது மிதுன ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து இருக்காங்க, அதாவது கடக ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் சிம்மத்துல. அது பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கேந்திர யோகத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ரெண்டு கிரக பயிற்சி இந்த மாசத்துல வரும். நல்லா பாருங்க. சுக்கிர பகவான் வந்து வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஏழாம் பாவத்துக்கு பயிற்சி ஆவார். எப்பனா கரெக்டா ஆடி மாசம் பத்தாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல வந்து பலமா இருக்கிறார். உங்க ராசியை சுக்கிர பகவானும் பாக்குறாங்க, குரு பகவானும் பாக்குறாங்க. இதான் அந்த மாசத்துடைய ஸ்பெஷல். அதனாலதான் உங்களுக்கு நல்ல பலன் இருக்குங்கிறோன்னா, தேவகுரும் அசுர குரும் இணையும் போது கண்டிப்பாக யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் நல்லா யோகமா இருக்கோ இவங்க எல்லாத்துக்குமே இந்த ஆடி மாசம் பட்டையை கிளப்ப போறாங்க. லைஃப்ல எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரணுங்கிற அமைப்பு இருக்குது. ஏன்னா இது நாள் வரைக்கும் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் அந்த செவ்வாய் குரு வந்து செவ்வாயோட நட்சத்திரத்துல போனாரு. செவ்வாய் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல நீசமா இருந்தாரு. நிறைய ஒரு குழப்பத்தை கொடுத்தா, நிறைய தடையில கொடுத்தா, நிறைய பிரச்சனை கொடுத்தா, நிறைய தாமதமா எல்லா விஷயம் நடந்துச்சு. கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு இருந்துச்சுங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. இதுல எதுவுமே மாற்றுக்கருத்தே இருக்காது. ஒரு மனக்குழப்பம் தனுசு ராசி கண்டிப்பா இருந்திருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. உத்தியோகத்துல உத்தியோக ரீதியாக, வருமான ரீதியாக, பொருளாதார ரீதியாக ஒரு இழப்புகளை கந்தி சந்திச்சிருக்கணும். இல்ல ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நீங்க சந்திச்சிருக்கணும். ஏதோ ஒரு வழக்கு ஒண்ணு இடத்துலயோ பூமியிலையோ வண்டியிலையோ வாகனத்திலேயோ ஒரு செலவுகள் வந்திருக்கலாம். ஏதோ ஒரு வழக்குகளை திடீர்னு நீங்க எதிர்பாராத ஒரு அமைப்பு கண்டிப்பா சந்திச்சிருக்கலாம். இதெல்லாமே மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடந்திருக்கும். இதை கேட்டா தனுசு ராசிகர் ஆமான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டே இருப்பாங்க, இன்னும் வேலை கிடைக்காம இருக்கும். வருமான பொருளாதாரத்தை ரொம்ப டவுன் பண்ணியிருக்கும். படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மையை கொடுத்திருப்பாரு. இதை கேளுங்க, ஆமாங்கிற வார்த்தை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஜாதகத்துல குரு சரியில்லைன்னா, தசாபுத்தி சரியில்லைன்னா இந்த விஷயம் மாறாம நடக்குங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வேலை கிடைக்கவே இல்லையே. கேட்டு பாருங்க தனுசு ராசியை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. இப்ப எல்லாமே டைம் எல்லாமே டோட்டலா மாறுது, டோட்டலா சேஞ்ச் ஆகுது. ஒரே காரணம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப சுக்கிரனும் குருவும் சேர்றாங்க. குரு போறது திருவாதிரத்துல போறாரு. உங்களுக்கு ராகு பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல நிற்கிறாரு, நல்ல நம்பர் ஒன்னு. அது இல்லாம பாருங்க, உங்களுக்கு சுக்கிரனுடைய பார்வையும் போறது, குருவுடைய பார்வையும் போறது, ரெண்டுமே உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, ஓப்பனா சொல்றேன், பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கடன் எங்க போய் கேட்டாலும் கேட்டு பாருங்க, கடன் கிடைக்கும். நீங்க எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், உங்களுக்கு இடம் சம்பந்தமா இருக்குது, இல்ல திருமண சம்பந்தமா இருக்குது, எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்கு உங்க பக்கம் சாதகமா வரும். ஏன் வழக்கு சா சாதகமா வரும்? எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படி கேட்பீங்க. உங்களுடைய ஆறாம் வீட்டு வழக்குக்குள்ள அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் பத்தாம் தேதி பெயர்ச்சி ஆகி நேரா உங்க ராசியை பார்ப்பார். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து பார்ப்பாங்க. சுக்கிரன் போகக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரத்துல தான் கண்டிப்பா மேக்சிமம் போவார். செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு நேரா அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பன்னிரெண்டாம் தேதியும் பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப வழக்கு ஸ்தானத்தை அங்க முடிச்சு கொடுத்துருவாரு. வீட்டு, இடம், பூமி எல்லாமே பாருங்க. செவ்வாய் பகவான் பாருங்க, பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இடம் பூமியை பார்ப்பாரு. நாலாம் பாவத்தை அவர் ஏழாம் பார்வையா செவ்வாய் பகவான் பார்ப்பார். இப்ப ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, ஒரு வில்லங்கமான பிரச்சனை சரியாகுங்கிற அமைப்பு ஆடி மாசத்துல இருக்குது.
இவ்வளவுதான் பாயிண்ட். கண்டிப்பாக எப்படிப்பட்ட வழக்காலும் சரியாகும். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் வெளிநாட்டிலும் சரி வெளியூர்லயும் சரி வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க, விட்டுறாதீங்க. ஏன்னா நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க தனுசு ராசி, இப்ப கஷ்டம் வராது, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் வேலை, நல்ல வேலை, ஆடி மாசத்துல அற்புதமான வேலை இருக்குது. எழுதி கொடுக்கலாம், எழுதி கொடுத்துடலாம். வேலை உத்தியோகம் சாதகமா இருக்கு, கடன் பிரச்சனை தீருது, நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. அமைப்பா ஒரு பக்காவா இருக்கு. டைமிங் கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். கடன், எதிரி, பகை எதுவுமே இருக்காது. வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல பார்த்தாலும் சரி வெளியூர்ல பார்த்தாலும் வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பொருளாதார வருமானம் குறை இருக்காது. நண்பர்கள் கூட்டாளிகள் நிறைய அனுகூலம் இருக்கும். திருமணத்தை பேசி வைங்க. ஆடி மாசம் திருமணம் பண்ணுங்க, ஆவணி மாசம் திருமணத்தை பண்ணுங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகுங்க. சூப்பரா இருக்கு டைமிங். வெளிநாட்டு வெளியூர்ல சாதிக்கலாம். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல சூப்பரா இருக்கும். இப்ப தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஏன் நீங்க தொழிலை இப்ப அழுத்தி சொல்றீங்க, ஏன் பண்ண சொல்றீங்க, என்ன காரணம், எதை வச்சு நீங்க சொல்றீங்க? நல்லா பாருங்க. சூரிய பகவான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து புதன் சேர்ந்து பத்தாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கும் பொழுது கண்டிப்பா வெளிநாட்டுல வெளியூர்ல தொழில் பண்ணாலும் தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பா தொழில நல்ல ஒரு மாற்ற ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். லாப வருமானம் இருக்கும். நிறைய பேர் கமிஷன் வியாபாரம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். இப்ப லாட்ரி யோகம் எடுக்கணும் எனக்கு ஆசை இருக்குன்னா கண்டிப்பா எடுங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகங்க கண்டிப்பா அடிச்சிடும். நிறைய பேர் அரசாங்க வேலையை விட்டுறாதீங்க, எழுதிக்கிட்டே இருக்கணும். இந்த காலகட்டம் அரசாங்க வேலை உங்களுக்கு பக்காவா இருக்கும், பாத்துக்குங்க. ஏன் அரசாங்க வேலை நல்லா இருக்குது? நல்லா பாருங்க. ஏழாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் சேர்ந்து பாக்குது. அது இல்லாம சூரிய பகவான் உங்களுக்கு பாருங்க புதனோட சேர்ந்து அறிவு கிரந்தங்களோட சேர்ந்து எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பாக்குது. வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த சூரியனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதால் உங்க ஒன்பதாம் வீட்டை போய் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்த்தா குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்க வேலையோ அரசு மூலம் அனுகூலமோ கண்டிப்பா வரணும். அரசியலும் சூப்பரா இருக்கும் பார்த்துங்க. திடீர்னு வரும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. சுப செலவா பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பேன். பெண்களுக்கு வெற்றி வரும். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவர், டெய்லர் வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கெமிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் என்னங்க வரும்? மூல நட்சத்திரம். எந்த வேலையும் சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட நிறைய இருக்குமா? கண்டிப்பா சொல்லலாம். பயங்கரமா அறிவு ஞானம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்க அறிவை கரெக்டா யூஸ் பண்ணி அடிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மூல நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா குடும்பத்துல பாருங்க, இன்கம், வருமானம், வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. ஆசிரியர் வேலை, மெக்கானிக்கல் வேலை, மருத்துவத்துறை, கெமிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். வீட்டுல சுப செலவு, சுபகாரியம், அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் வாழ்க்கை எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வரும். அதாவது வேலை உத்தியோகம் மாறுறதோ தொழில் மாறுறதோ கண்டிப்பா மாத்திங்க, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பார். மூல நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃப்ல சூப்பரா இருக்கும்.
அடுத்து பாத்தீங்கன்னா பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் நல்லா ஒழுக்கமான குணமும் நல்லா திறமையான குணமும் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது பூராடத்துல பிறந்தவங்களுக்கு வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும், லாப வருமானம் சூப்பரா இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும், அரசாங்க வேலையை எழுதுங்க எக்ஸாம் நல்ல ரிசல்ட் இருக்குது. புதனோட வீட்டுல அந்த சுக்கிரபகவான் இருக்கனால நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்க லைஃபே மாறுது பாத்துங்க. பூராடத்துல பிறந்தவங்க பத்தாம் தேதி ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் நீங்க பயப்படாம இறங்குங்க, உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. வீடு வாங்குறதோ இடம் வாங்குறதோ அரசாங்க வேலை பார்க்கறதோ அரசு மூலம் அனுகூலமோ வண்டியோ வாகனமோ பூமியோ படிப்பு கல்வியிலோ எல்லாம் உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு திடீர் ஒரு செலவு இருக்குது. இந்த மாசம் ஃபுல்லா உங்களுக்கு செலவுகள் அதிகமா இருக்கும், ஒரு அலைச்சல் இருக்கும். ஆனா நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.